அதாவது ரஞ்சித்
நடிகர் ரஞ்சித்
ரஞ்சித்னாலே இப்போ பிரச்சனை தான். ஏன்னா நாடக காதல்னு சொல்றாரு இல்லைங்க, அவருடைய காதலை நீங்க பாருங்க, அது நாடக காதலா இல்ல திருமண சீட்டிங்கா? பெண்கள் இப்படி போயிட்டாங்கன்னா எங்களுக்கு கோபம் வர்றது ஒரு அக்கறை அப்படின்பது, பெண்ணை வந்து நீ மோகப்பொருளாக பார்க்கிறாயா? இது எது சொல்லுது? மனுநீதி தான் இதெல்லாம் சொல்லுது.
அப்படி சொல்றதுனால நான் ஜாதி வெறியன் நீங்க சொன்னீங்கன்னா, ஆமா நான் ஜாதி வெறியன் தான் அப்படின்றாரு.
அப்புறம் நான் வெறும் சாதி வெறியன் அப்படின்ற மட்டும் சொல்ல, இது ஒரு சீட்டிங் பார்ட்டி.
இல்ல இது பர்சனலா பேச போறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கொண்டு வர்றேன், உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொன்றோடு தொடர்பு இருக்கு. இவர் என்ன பண்றாருன்னா அக்கறையே இல்லாமல் ஒரு படத்தை எடுத்துவிட்டு தேவையில்லாம வம்புக்கு இழுக்கிறது. எங்களை வம்புக்கு இழுத்தோம்னா நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணுவோம்ல, நாங்கள் ஏன் வாய் அடைச்சிருந்தோம்? இதற்கு பூரா வந்து விதை போட்டது ஐயாங்க. விதை போட்டவரே வந்து தூங்கிட்டாருங்க, அமைதியாக இருக்குங்க. அந்த விதை வளர்ந்து போய் இப்படி வந்து நிற்குதுங்க இந்த ரஞ்சித் மூலமாக. படமும் பிளாப்பு, எல்லாம் பிளாப்பு. இப்போ கட்சி ஆரம்பிப்பதாக செய்தி கிடைத்திருக்கு. அவருக்கு நாங்கள் வந்து வாழ்த்தை தெரிவிக்கிறோம். போ சாப்பிடு போய், ஆசை தானே, நீ எதுக்கு ஆசைப்பட்ட?
நடிகர் ரஞ்சித்துக்கு உங்களுடைய வாழ்த்து.
ஆமாமா, நீ ஆசைப்பட்ட, நீ போகணும்ல, சிறைச்சாலை போகணும்ல. இன்னைக்கு இயக்குனர் ரஞ்சித் வெற்றி பெற்று இருக்கிறார் என்றால் அதுக்கு முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தையுடைய உழைப்பு தான். அது ஒரு
இல்ல ஆனா இப்ப இன்னைக்கு வந்து தலித்துகளின் குரலாக ஒரு சினிமா வருதுன்னா அந்த கிரெடிட்டை வந்து அவர் கொடுக்குற மறுக்கிறீங்களே.
இல்ல, அவரை மட்டும் நீங்க ஒரு ஆளை நீங்க எடுத்தீங்கன்னா அப்படி எப்படி நாங்க சொல்ல முடியும்?
இல்ல அவரை மட்டும் இல்ல, பல பேர் இருக்காங்க.
அதுக்கு பல பேர் இருக்கிறாங்களே, அதுல அவர் ஒரு ஆளு. நீங்க உடனே அவருதான் அப்படின்னு சொல்லி ஏத்தி விடாதீங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் ரஞ்சித் ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்துல விசிகாவை தாக்கி தான் அதிகமா அவர் எடுத்திருக்கிறாரு அப்படின்ற விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. நீங்களுமே கூட பேசியிருந்தீங்க. இப்போ அதில் அவரு நாடக காதல் குறித்தெல்லாம் பேசினாரு, பேட்டிகள்லேயே அது குறித்து பேசினாரு. ஆணவ கொலைகள் குறித்து அவர்கிட்ட கேள்வி எழுப்பும்போது அதை வந்து நம்ம வன்முறையாக பார்க்கக்கூடாது, அது ஒரு அக்கறை, தாய் தந்தையர் வந்து பெற்ற பிள்ளைகள் மேலே ஒரு அக்கறையோடு தான் இருக்கிறாங்க, அதை அப்படி தான் பார்க்கணும்னு அப்படின்னு சொன்னார். இப்போ அவர்கிட்ட அவர் கொடுத்த பேட்டியில் நான் சொன்னதை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆணவ கொலைகளுக்கு ஆதரவானவன் நான் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க
அதாவது ரஞ்சித்
நடிகர் ரஞ்சித்?
ரஞ்சித்னாலே இப்போ பிரச்சனை தான். சரி ரைட், இவர் நடிகர் ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித்னு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க. இவர் தான் இயக்கம் இந்த படத்துக்கு. ஆனால் இயக்குனர் அண்டு நடிகர் ரஞ்சித்னு சொல்லுங்க. படம் வந்து 2 நாள் கூட ஆகலை, 2 நாள் கூட ஆகலை பிரதர். இப்போ எங்கேயுமே படம் ஓடலை. நீங்கள் வேணும்னா அந்த பிரதரை கொடுங்க, தினத்தந்தி பேப்பரை கொடுங்களேன், நான் உங்கள்கிட்ட கையிலேயே கொடுக்குறேன். இன்னைக்கு வந்த பேப்பர், சென்னைக்கு வந்த பேப்பரு. அந்த பேப்பரில் எங்கேயாவது அட்வர்டைஸ், எல்லா படத்துக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது. நீ எங்கேயாவது பாருங்கள். இன்னைக்கு வந்த பேப்பர் தோழர்களே, இதில் எங்கேயாவது அட்வர்டைஸ்மெண்ட் எல்லா படத்துக்கும் வந்திருக்கு. அப்போ அட்வர்டைஸ்மெண்ட்டே வரலைன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான் படத்தை மூடிட்டாங்க, கதை முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு பிரதர்களே, தோழர்களே பாருங்கள், எங்கேயாவது இருக்கா? இதுக்கு நாங்கள் காரணமா? ஏன் இதை கேட்குறேன்னா, படம் வந்து ஒரு 15 நாட்களுக்கு முன்னாலேயே வெளியிடுவதற்கு முயற்சித்தார். படத்தை எவனுமே வாங்கலை, ஒரு ரூபாயே வாங்கலை. உடனே சொல்லிட்டாரு, எனக்கு சதி நடந்து கொண்டிருக்கிறது.
யார் யாரோ சதி பண்றாங்க அப்படின்றார்.
யாரோ சதி பண்றாங்கன்னா கேட்டாலும் பதில் சொல்றது இல்லை, பேர் சொல்றது இல்லை.
யார் பண்றாங்கன்னே தெரியல.
அது முடிஞ்சு போச்சா? சரி, எதையோ சதியை முறியடித்து எதை பண்ணி கிண்டி படத்தை வந்து இன்னைக்கு வெளியிட்டார் 2 நாளைக்கு முன்னாடி. சரி, என்னதான் அங்கே இருக்கு அப்படின்னு போய் மக்கள்கிட்ட கேட்கலாம் பார்த்தா தியேட்டருக்கு 10 பேரே வந்திருக்கிறாங்க.
ஏங்க அவர் பின்னாடி நின்ற அந்த 10 பேரு படம் சூப்பரா இருக்குன்னாங்களே.
அதான் கோயம்புத்தூர் இவரே கூட்டி போன ஆட்கள், ரைட்டா? இங்கே சென்னை தான் நம்ம கருத்து, சென்னை தானே பேசுகிறோம். சென்னையில் வந்து 10 பேர் வந்தனால காசை திருப்பி கொடுத்துட்டு அந்த ஷோவே கட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு விளம்பரம், ஞாயிற்றுக்கிழமை, பெரிய சதி.
அதுலயே சதி நடந்திருக்கு.
அதாவது நான் உங்கள் கருத்துக்கு வர்றேன். அவர் வந்து பாவங்க உண்மையிலே இந்த நேரத்தில் வந்து நீங்கள் படம் எடுக்கும்போது நீங்கள் சொல்கிறீங்க வன்முறை அல்ல, ஆணவ கொலை, அது ஒரு அக்கறைன்னு சொன்னீங்களே. நான் சொல்கிறேன், கதை எழுதுறதுல கொஞ்சம் அக்கறையாக இருங்க, அதில் வந்து நடிக்கிற நடிகர்கள்ட்ட அக்கறையாக இருங்க, அதே மாதிரி மக்கள்கிட்ட எப்படி இதை கொண்டு போகணுன்றதுல ஒரு அக்கறையாக இருங்க. இந்த அக்கறையை பூரா விட்டுவிட்டு இந்த அக்கறைக்கு போனால் அப்புறம் படம் எப்படி வந்து இக்கரையிலேருந்து அக்கறைக்கு தானே படமும் போகும். இன்னொரு கருத்து, அவர் வந்து ரஞ்சித் வந்து எப்படின்னா ஆரம்ப காலத்துல நடிகர் தான். அந்த காலத்தில் பாரதி கண்ணம்மா படத்தை நடிச்சு வருங்க, நல்ல ஒரு ரோல் நடிச்சிருப்பாப்புல, அவரே தலித் ரோல் நடிச்சிருப்பார் அந்த படத்துல.
ஆமா, ஆமா.
அப்புறம் 2-3 படம் நடிச்சிச்சு. நடித்து வந்து கொண்டே இருக்கும் பொழுது நடிகர்கள் உங்களுக்கு தெரியும், நடிகர்கள் எவனுமே பெரிய உச்சத்தில் போன நடிகரும் இல்லை, அதே நேரத்தில் கீழே விழுந்து நடிகரும் இல்லை. அது வந்து வளர்ச்சி அப்படியே கீழே கீழே ஏற்றம் இறக்கத்தோடு இருக்கும்.
ஏற்ற இறக்கத்தோட இருக்கும்.
இவருக்கு அந்த படங்கள்லாம் அப்படி வராமல் இறக்கமாகி போச்சு. இறக்கமானமே ரொம்ப வறுமை. நான் பூரா ஏன் அவரை வந்து சொல்கிறேன்னா, இவர் யார், என்ன, ஏது, ஏன் நம்மளை தேவையில்லாமல் உரண்டைக்கு இருக்கிறாரு, இவரோட பேக்ரவுண்ட்லாம் விசாரிப்பதற்காக நாங்கள் விசாரித்தோம். நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ விசாரிக்கும் பொழுது இவருக்கு பல தோல்விகள் வரவுமே இவர் வந்து டக்குன்னு போய் அந்த வள்ளின்னு ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்களா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய தயாரிப்பில் கதை வசனத்தில் முதல் கதை வசனம் அதுதான் அந்த படம். அந்த படத்தில் ஒரு ஹீரோயின் அம்மா நடிச்சிருப்பாங்க.
இல்ல இது பர்சனலா பேச போறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கொண்டு வர்றேன், உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொன்றோடு தொடர்பு இருக்கு. இல்லை இல்லை இல்லை, பொறுங்க.
நடிகர் ரஞ்சித் வந்து அரசியல் கட்சிகள்லாம் இருந்திருக்காரு. அவர் ஒரு அரசியல பேசுறாரு. அவர் கருத்துக்கு நீங்க எதிர்கருத்து பேசுனீங்க.
அரசியல் கட்சியில இருந்தாரு. எந்த கட்சியில இருந்தாரு? முதல் எடுத்ததுமே அவர் வந்து அண்ணன் தினகரன் கட்சியில இருந்தாரு. அமகவா ஏதோ ஒரு கட்சி, கரெக்டா?
அதுக்கு முன்னாடி பாமகல இருந்தாரு.
அதுக்கு முன்னாடி அதே சொல்றேன், அமக இல்ல, அமக இருந்தாங்க பாமக வந்தது.
அது அமமுகங்க.
பல கட்சிங்க. அதுக்கு முன்னாடி திமுக இருந்திருக்கிறாரு ஆரம்ப காலகட்டத்தில். அங்கிருந்து இங்க தினகரன் கட்சிக்கு வந்திருக்கிறாரு, அங்கிருந்து பாமக வந்திருக்கிறாரு. அப்புறம் இப்ப வந்து இதுல இதுக்கு நூல் போட்டுக்கிருக்கிறாரு. எதுக்கு? பிஜேபிக்கு. ஆனால் பிஜேபி சொல்லிட்டானா, ஏ உனக்கு சேர்க்க மாட்டோம்டான்னு சொல்லிட்டாங்களாம். இதனால வந்து இவர் வம்பு இழுக்க வேண்டும் என்பதற்காகவே சம்பந்தம் இல்லாம திரைப்படத்துல எங்க தலைவரை வம்புக்கு இழுக்கிறது, எங்க கட்சியை வம்புக்கு இழுக்க வந்து நாங்க இவர் பேக்ரவுண்டை பார்த்தோம்.
இல்ல நான் ஒண்ணு பேசுறேன், அதை நீங்களா ஏன் நினைச்சுக்கிறீங்கன்னு கேக்குறாரு.
பொறுங்க பொறுங்க, இல்லை இல்லை, நான் அப்புறம் பேசுனது கரெக்டாக அவர் விசிக்கா ஓசிக்கா அப்படின்னு பேசுனது தப்பு இல்லையா? அதே மாதிரி ஒரு சமூகத்தை வந்து இவங்க இதை தான் சாப்பிடுவாங்கன்னு பேசுறது தப்பு இல்லையா? அங்கே இருக்கிற பெண்கள்லாம் இப்படி போயிடுவாங்கன்னு பேசுறது தப்பு இல்லையா? நான் அதுக்காகத்தான் அவரை பற்றி நாங்கள் வந்து விசாரிக்கும் பொழுது தான் வருது. ரொம்ப பணத்தை நீங்கள் கட் பண்ணி வேற போயிட்டு வண்டியை திருப்பி விட்டீங்க. நான் கூட போக மாட்டேன். அவரை பற்றி சொன்னா தானே மக்களுக்கு புரியும். ஏன்னா நாடக காதல்னு சொல்றாரு இல்லைங்க இவர். நான் சொல்றேன், அவர் நாடக காதல் சொல்றாரோ சொல்லலையோ, அவருடைய காதலை நீங்கள் பாருங்க. அது நாடக காதலா இல்லை திருமண சீட்டிங்கா அப்படின்னு நீங்கள் முடிவு செய்யுங்க, மக்கள் முடிவு செய்யுங்க. என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, பணத்தில் ரொம்ப நட்டமாக இருக்கவுமே அந்த அம்மாவை போய் லவ் பண்ணியிருக்கிறார். லவ் பண்ணுமே அந்த அம்மாவும் கல்யாணம் பண்ணிருச்சு. சூப்பர், இது வரைக்கும் நான் பாராட்டுறேன். ஒரு காதலை நீங்கள் வந்து பண்ணியிருக்கிற, ரைட், ஓகே. அந்த அம்மாவோட வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம கேஆர் விஜயாவுடைய மகள், கேஆர் விஜயாவுக்கு எவ்வளோ பெரிய சொத்து இருக்கு தெரியுமில்ல? மகன்னா யாருன்னு சொல்ல பொறுங்க பிரதர், அவர் வர்ற மகனை யாருன்னா
இல்ல அவரு பிரியாராமனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
கல்யாணம் பண்ணி முடிச்சதுமே வந்து அங்க இல்ல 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 எங்களுக்கு உங்களுக்கு தெரியாதுங்க, எங்களுக்கு தாங்க தெரியும், சொல்றதை கேளுங்க.
இல்ல அதுக்கப்புறமா இரண்டாவது திருமணம்.
அங்க வந்து பொருளாதாரத்தை கொஞ்சம் ஆட்டையை போட்டு அப்படி இப்படி வாங்குவோமே, வந்து இங்க கல்யாணம் பண்ணி சொல்லிட்டாங்க. அந்த அம்மா கேஆர் விஜயாவுடைய தங்கை மகள் தான் அவங்க. கல்யாணம் பண்ணி அங்க போறதுக்காகவே இந்த அம்மாவை டைவர்ஸ் பண்றாரு. அதுதான் முக்கியம். டைவர்ஸ் பண்ணிட்டு அங்கே போனார்ல, ஒன்றும் பிரச்சனை என்னமோ அவர் சப்போர்ட்டாக பேசுறீ, அங்கே போய் அமைதியாக வாழுப்பா. ஏன்னா வாழ்க்கையில வந்து முரண் வரலாம், பொண்டாட்டியோட வந்திருக்கலாம், நீ அங்கே போய் வாழ்ந்துருக்கணுமா ஒழுங்கா. அங்கே போன கொஞ்ச நாள்லயே அந்த அம்மா டைவர்ஸ். நேர வந்து இன்னொரு அம்மா பிடிச்சிருக்கலாம்ல, எங்க அந்த முத அம்மா இருந்தாங்க பார்த்தீங்களா, அங்கேயே திருப்பி வந்துட்டாரு.
அவரு வாழ்க்கை எப்படி வாழணும் நீங்க தீர்மானிக்கிறீங்களா?
அதே மாதிரி இவர் தீர்மானிக்க கூடாது. பெண்கள் வந்து அவங்க வாழ்க்கையில எப்படி வாழணும்னு அவங்க தீர்மானித்துக் கொள்வார்கள். நீ என்ன சொல்றது? பெண்ணை வந்து நீ பேசும்போது என்ன சொல்றேன்னா, ஒரு செருப்பு தொலைஞ்சு போச்சுன்னா கோபம் வரும், ஒரு டூ வீலர் தொலைஞ்சு போனா கோபம் வரும். அது போலதான் பெண்கள் இப்படி போயிட்டாங்கன்னா எங்களுக்கு கோபம் வர்றது ஒரு அக்கறை அப்படின்பது. பெண்ணை வந்து நீ மோகப் பொருளாக பார்க்கிறாயா, இல்ல ஒரு இச்சை பொருளாக பார்க்கிறாயா? செருப்பும் பொம்பளை பெண்ணும் ஒன்னா? இது எது சொல்லுது? மனுநீதி தான் இதெல்லாம் சொல்லுது.
அப்படி சொல்றதுனால நான் ஜாதி வெறியன் நீங்க சொன்னீங்கன்னா, ஆமா நான் ஜாதி வெறியன் தான் அப்படிங்கிறாரு.
அப்புறம் சாதி வெறியனா இருக்கிறது மட்டுமல்ல, நான் வெறும் சாதி வெறியன் அப்படின்ற மட்டும் சொல்ல, இது ஒரு சீட்டிங் பார்ட்டி. நான் அதுதான் சொல்ல வரேன். வெறும் சாதி வெறியனா இருக்குன்னு கூட அவன் சாதியில ஒரு பற்றுல இருக்கலாம், ஒரு இதுல இருக்கலாம், அது நாங்கள் திருத்திக்கிறோம். அவனை கூட திருத்தினப்பா. ஒரு காலத்துல ஐயா ராமதாஸ் ஐயா எப்படி இருந்தாரு, இப்போ ரொம்ப மாறி மாறி கொண்டே வருகிறாரு. ஆனா நீ அதை சொல்லாதீங்க, இது சீட்டிங்க. ஏங்க ஒரு கட்சியில இல்லாம ஒவ்வொரு கட்சியா தப்பிக்கிட்டு இருக்கவனுக்கு பேர் என்னங்க? ஒரு கட்சியில போ, ரெண்டு கட்சியில போ, ஒரு மனைவிட்ட வாழு, இல்ல ரெண்டாவது மனைவிட்ட வாழு, திருப்பி மூணாவது அந்த அம்மாட்ட வந்து அதுக்கு பேர் என்ன? பக்காவான சீட்டிங். நேரடியாக சொல்றேன், வழக்கை நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். இவர் என்ன பண்றாருன்னா, அக்கறையே இல்லாம ஒரு படத்தை எடுத்துவிட்டு தேவையில்லாம வம்புக்கு இழுக்கிறது. எங்களை வம்புக்கு இழுத்தோம்னா நாங்க ப்ரொமோஷன் பண்ணுவோம்ல, நாங்க ஏன் வாய் அடைச்சிருந்தோம், ஏன் கம்முன்னு இருந்தோம்? நம்மளே ப்ரொமோஷன் கொடுத்துடக்கூடாது. ஏற்கனவே சத்திரியன் மோகன் சத்திரியன் ஒரு ஆளுக்கு வந்து நாங்கள் திரும்ப மோகன் ஜி சத்திரியன் பேசி பேசி படத்தை ஓட வச்சு விட்டோம். அந்த படத்தை இப்ப நாங்க யாரும் வாய் திறக்கூடாதுன்னு தலைவர் சொல்லிட்டாரு. நாங்க யாரும் கண்டுக்கிறல. இப்ப ஏன் பேசுறோம்? படம் பிளாப் ஆகி போச்சு.
மோகன்ஜியோட படம் வெற்றின்னு ஒத்துக்கிறீங்களா?
ஏன்னா போட்ட காசு எடுத்துட்டாப்ல, போட்ட காசு எடுத்துட்டாருன்னு எனக்கு செய்தி கிடைச்சு. ஏன்னா நாங்கள் ரொம்ப பேசி விட்டோம்ல, அதனால படத்தை போட்ட காசு எடுத்துவிட்டாரு. ஆனால் இவருக்கு போட்ட காசை விடுங்க, இந்த ப்ரொமோஷன் பண்ணாரு பார்த்தீங்களா, படத்தை வெளியிடுறதுக்கு பேட்டி போட்டார்ல, வர்றவங்களுக்கெல்லாம் வந்து கவர் கொடுத்தாரு பாருங்க, அங்கங்க கவர் கொடுத்து அதை செட்டிங் பண்ணாரு பார்த்தீங்களா, அந்த காசே வரலையாமுங்க, பாவம்ங்க.
ஆனா இப்ப நாடக காதல் இந்த பெண்களை அப்படின்னும் போதே ஏன் விசிகாவை மையப்படுத்தி பேசுறாங்க?
அதாவது ஒரு காலத்தில் வந்து தமிழ் குடிதாங்கி ஐயா ராமதாஸ் அவர்கள் அரசியலில் வந்து ரொம்ப தோல்வியை சந்திக்கவுமே அவர் வந்து RSS group மாதிரி BJP மாதிரி லவ் ஜிகாத் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை நார்த் இந்தியாவில் வெற்றி பெற்றுச்சுல அந்த கோட்பாடு அதை வந்து இங்கே எடுத்து தலித் இளைஞர்களுக்கு எதிர்ப்பாக, அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக பரப்புனாங்கள, இவர் தலித் இளைஞர்களுக்கு எதிராக வெள்ளை சட்டை இல்லை டிஷர்ட் மாட்டிக்கிட்டு கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு ஜீன்ஸ் மாசிக்கிட்டு வந்தா எங்க பெண்களை பூரா இவங்க வந்து கல்யாணம் பண்ணி போடுறாங்க. அவர் தான் நாடகத்திலே சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு பார்த்தீங்களா அந்த கருத்து.
நீங்க தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் கொடுத்தீங்களா? அவர் தானே?
ஆமாமா, நாங்க தான் கொடுத்தோம், நாங்க என்ன மறுக்கிறோமா? அந்த காலத்துல நல்லா தானேங்க இருந்தார், சமூக நீதியா இருந்தார் இல்லைங்க. அப்ப இந்த நாடக காதல்ன்ற அந்த வேர்டை உருவாக்குனார்ல, உருவாக்கி அவர் வெற்றி பெறும் என்பதற்காக அனைத்து சாதிக்காரனையும் ஒன்று சேர்த்து தலித்து அல்லாதோர் கூட்டமைப்பை உருவாக்குனாரு. ஆனா அது கிளிக் ஆகலை, ஃபெயிலியர் ஆகி போச்சு, தொடர் தோல்விகள். அப்ப அமைதியாயிட்டார். ஆகா, மக்கள்கிட்ட வந்து எடுபடலை, திருமாவளவனுக்கு ரொம்ப மரியாதை இருக்குது, அவர் நேர்மையான ஆளாக இருக்கிறாரு, நம்ம தேவையில்லாமல் இந்த RSS பிஜேபிக்காரன் கருத்தை கேட்டுக்கிட்டு அவங்க பூரா மாட்டு மூலக்காரங்க, நார்த் இந்தியாக்காரங்க, அதனால அது ஜெயிச்சிருச்சாங்க, ஆனால் இங்கே இது ஜெயிக்காது. ஆனால் விட்டுட்டு இப்போ அமைதியாக இருந்து எங்களுக்கிட்டே வந்து நம்ம சேர்ந்துருப்போமா, அன்பா இருப்போமா, திமுக போறாரு எல்லாம் பேசி அவர் வந்து வேற மாதிரி மாறிட்டாருங்க. நானும் சொல்றேன்ல, ஐயா ரொம்ப மாறி இருந்திருக்காரு.
ஸ்டாலின் கிட்ட போறது எனக்கு அவமானமா இருக்குன்னு பேசினாரு.
அது அவமானம் சேர்க்காதனால கூட்டணியில் சேர்க்காம விட்டார்ல, அவர் மட்டும் சேர்த்து இருந்தாரு ஸ்டாலின் சூப்பர்ன்னு இருப்பார். அது சேர்க்காதனால அப்போ நாங்கள் கூட சேர்த்துக்குன்னு சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப நீங்க பாமகவோட கூட்டணி வைக்க ரெடியா இருக்கீங்களா?
இல்லை, அவங்க சாதி பிரச்சனையில வந்து நாங்கள் வந்து பின்னடிச்சிட்டோம்ன்றதை உறுதியளிக்கணும், செயல்பாட்டில் வந்து காட்டணும். இன்னமும் சொல்ல போறேன், நாங்கள் கூட்டணி வைக்க ஒரு தம்பி கேட்கிறாரு, நாங்கள் வைப்பதற்கு கூட தயாராக இருக்கிறோம். ஆனால் உங்கள்
ஏங்க அந்த முடிவை நீங்க எடுப்பீங்க.
கட்சியில் நீங்க வந்து அந்த அக்கா இருக்காங்களே, ஒரு அக்கா யாரு இப்ப தோத்து போனாங்களே தருமபுரியில் ரெண்டு தெரியுமா யாருன்னு, சௌமியா அக்கா, அவங்கள நீங்க தலைவராக்குங்க.
சௌமியா அன்புமணி.
தலைவராக்கிட்டீங்கன்னா அவங்க எங்கனையுமே சாதி வரியை தூண்டுற மாதிரியோ சாதி பிரச்சனையை கிளப்புற மாதிரியோ எங்கனையுமே பேசுகிற அன்பா பேசுறாங்க. அப்போ எங்கள் தலைவர்கிட்ட நாங்கள் சொல்லி, அண்ணே இங்கே பாருங்க, நம்ம எதுக்காக வந்து பாமக வந்து வெளியே வந்தால் சாதி வரி பிடிக்க வச்சுன்னு இப்போ இந்த அக்காவை போட்டாங்க, ஆனால் நம்ம சேர்ந்துக்கிறோம், நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். நீ கேட்டீங்களா, அதெல்லாம் எங்கள் தலைவர் சொன்னோம்னா எங்கள் தலைவர் ஜனநாயகவாதி, மக்களோட என்ன விரும்புகிறாங்களோ அதைத்தான் செய்வார். உடனே ரைட் ஓகேப்பா விடுப்பா.
பாமக இருக்கிற கூட்டணியில விசிகா இடம் பெறாது அப்படிங்கிற ஸ்டாண்டோட திருமா இருக்காரு.
இடம் பெறாதுன்ற எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் இடம் பெறாது? அடுத்து போகணும் இல்ல, ஏன் இடம் பெறாது? அங்க இருக்கிற வன்னிய தோழர்களை சாதி வெறியர்களாக ஐயா உருவாக்கி கொண்டு இருந்தார், இருக்கிறார். அப்ப ஐயாவையும் எடுத்துட்டு, ஐயாவுடைய பையன் அன்புமணியை எடுத்துட்டு அந்த இடத்துல அக்கா வந்துட்டாங்கன்னா சாதி வெறி இல்லைன்னா ஏன் கூட்டணி சேரக்கூடாது?
எங்க தலைவர் வந்து சும்மா யாரையும் வெறுப்பெல்லாம் கக்க மாட்டாருங்க. எங்க தலைவர் சொன்ன டைலாக் நான் அப்படியே சொல்றேன் பாருங்க.
சரி, பாமக
இந்துக்களை பிஜேபியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். அதே மாதிரி வன்னிய தோழர்களை பாமகவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். இது ஒரு வகையான மீட்டெடுப்பு தான்.
இல்ல, எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவோம் அப்படின்னு தான் உங்க தலைவர் பேசுறாரு.
ஆமா ஆமா, சூப்பர்.
இப்ப பாஜகவுக்கும் ஒரு இது வச்சிருக்கீங்களா? அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்க கூட கூட்டணின்னு?
எப்படி இங்கே பாருங்க பிரதர், எங்க தலைவர் எந்த காலத்திலையுமே இவர்கள் வந்து இவங்க வந்து நாட்டுக்கே சரிப்பட்டு வர மாட்டாங்க, இவங்க கெட்டவர்கள் அப்படின்னு சொல்ல மாட்டார். எங்க தலைவர் சொல்ற ஒரே குரூப் யாருன்னா சாதி வெறி, மத வெறி. இந்த ரெண்டு வெறி இல்லைன்னா நாங்க யாரோடும் கூட்டணி வைக்க தயார். எங்க தலைவரே சொன்னாருங்க, திருநெல்வேலியில் பேசலையாங்க, சாதி வெறி மத வெறி இதை நீங்க எடுத்து விடுங்க, நாங்க கூட்டணி வைக்க தயாருதான். எங்க சுமூகமாக மக்கள் வாழ வேணுங்க. நாங்க தலித்து தலித்துன்னு சொல்லி எங்களை ஒரு மூலையில வச்சிருக்கிறாங்க. நாங்க உங்களோட கைகோர்த்து இணைந்து செயல்பட தயாராக இருக்கிறோம். ஆனால் இவங்க மாறுவாங்களா? இல்லை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நான் கேட்குறேன், உங்கள்கிட்ட இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களா, அந்த அக்கா கொண்டாடுவாங்களா தலைவரா? நீங்க உறுதியளிக்க முடியுமா?
இல்ல, அவங்க கட்சி முடிவுங்க அது. நீங்க எப்படி முடிவெடுப்பீங்க?
எப்படி? எங்க அவங்க தாங்க சாதி வரியை தூண்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்ப உங்க கட்சியில வந்து தொல் திருமாவளவன் ஏன் இருக்காரு அந்த இடத்துக்கு?
அப்ப இல்லை, எங்க தலைவர் மேல அப்படி குற்றம் சுமத்துங்க, ஏதாவது குற்றம் சொல்லுங்க. எங்க தலைவர் இது மாதிரி தப்பு செஞ்சிருக்கிறாரு, சாதி வரியை தூண்டுறாரு, டே பறையர்கள்ரா, நாங்க வச்சாதான் சட்டம், சென்னை எங்க கோட்டடா, இல்ல கடலூர் எங்க கோட்டடா, இல்ல மதுரை எங்க கோட்டடா, எங்க பேசியிருக்கிறாரா? எங்க தலைவர் எதிரியும் ஜனநாயகப்படுத்த வேண்டும், அரசியல் படுத்தணும் மக்களைன்னு ஒரு ஜனநாயக ரீதியா போற தலைவரை நீங்க வந்து எப்படி கேட்க போச்சு அப்படி ஒரு கேள்வி? அவங்க தப்பு பண்ணால பண்ணலாங்க, அவர் தானே கூட்டணி வச்சாரு. அதாவது தலித்து அல்லாதோர் அனைத்து சாதிக்காரன் வாங்கடா அப்படின்னு கூட்டு வச்சார்ல மீட்டிங். நீங்க கூட அதுக்கு போயிருக்கு, உள்ள போய் ஏதோ அங்கிருந்து டீட்டெயில போய் எடுத்து நீங்க தான் சொன்னாங்க. அந்த காலத்துல ஒரு ஆள் சொல்லுவாங்க, அப்ப எப்ப அவங்க நடந்த அந்த இதுக்குள்ளே ஒரு நெறியாளர் போய் அங்க இருக்கிறதெல்லாம் என்ன பேசுனாங்கன்னு கொண்டு வந்துடாது உங்க மேலே சொன்னாங்க அந்த காலகட்டத்தில்.
இல்ல இல்ல, நீங்க ஏதோ தவறா சொல்லாதீங்க.
நீங்க இல்லையா? நீங்க இல்லையா?
தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு அவங்க நடத்துனாங்க. இப்ப இல்லையே அதெல்லாம்.
கரெக்ட். அதைத்தான் நானும் சொல்றேன். இப்ப இல்லை இல்லை இருந்தாலும் நீங்க வந்து உங்க கரங்கள் வந்து அந்த சாதி அந்த ரத்தம் கரைந்த உங்கள் கரங்கள். ஆகையால் அக்காவை நீங்கள் தலைவராக்குங்கள். நான் அக்காவை நான் வரவேற்கிறேன்.
சரி, இப்ப நம்ம நடிகர் ரஞ்சித்தை பத்தி பேசி பாமக கிட்ட நகர்ந்துட்டோம்.
ம்,
பாமக தான் இந்த வார்த்தையை காயின் பண்றாங்க அப்படின்றதுக்காக சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா. அதுக்காக இதற்கு பூரா வந்து விதை போட்டது ஐயாங்க. விதை போட்டவரே வந்து தூங்கிட்டாருங்க, அமைதியா இருக்குங்க. அந்த விதை வளர்ந்து போய் இப்படி வந்து நிக்குதுங்க இந்த ரஞ்சித் மூலமாக. இந்த ரஞ்சித்துக்கு என்ன தெரியுமா ஆசை? அதையும் விசாரிச்சேன். நீ பாதியோட வண்டியை வேற பாட்டுக்கு திருப்பி விட்டீங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி இருக்காரு அவங்க. எப்படின்னா, இந்த ஒரு தம்பி வந்து உள்ள இருக்காரு தெரியுமில, யுவராஜ், கேள்விப்பட்டீங்களா? அந்த பக்கத்து நிற்கிறேன் போது அந்த யுவராஜ் குரூப்பு பேசுகிறேன் பூராமே.
கோகுல்ராஜ் கொலை வழக்குல கைது செய்யப்பட்டவர்.
அந்த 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 கைது செய்யப்பட்டார். அந்த குரூப்புகளெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கவுண்டர் சமூகத்தை கட்டமைக்கணுன்றக்காக கவுண்டம்பாளையம் அப்படின்னு ஒரு படத்துக்கு பேரை வச்சு அவங்க கட்டமைச்சு கொண்டு வரலாம்னு ஆசைப்படுறாரு. பாவம் யுவராஜ் மதிப்பு சிறைச்சாலையில் கடந்துடாதீங்க. ஒரு அன்பா நான் சொல்கிறேன், அமைதியாக இருங்க. யுவராஜ் வந்து என்ன ஆனாரு, ஏய் நான் தாண்டா பெரியாருன்னு அவர் கோழி திருடேன் தெரியுமா தெரியாது? எந்த கோழிங்க? நம்மளே பேசியிருக்கிறோம் அதுக்கு முன்னாடி. என்னமோ ஒரு கோழி, என்ன கோழி? ஈமோ கோழியை வந்து அவங்க மக்கள்கிட்ட வந்து பூரா எடுத்து ஆட்டையை போட்டு நான் பேசியிருக்கேன் உங்கள்கிட்ட ஒரு சேனலில், இது ஈமோ கோழி திருடன் தான் பேரை போட்டாங்க, நான் இருக்குல்ல பழைய இது ஆரம்ப காலகட்டம். அந்த ஈமோ கோழியை பூரா நான் வைக்கிறேன்னு வச்சு அவங்க மக்கள் கவுண்டர் மக்கள்கிட்ட காசை பூரா ஆட்டையை போடவுமே அவன் பூரா ஒன்று தரன்ட்டேன். ஒன்று தரவுமே இவர் இந்த ஃபார்முலாக்கு வந்தார். தலித்து பயலுக அப்படின்னு கொண்டாந்து அந்த கோகுல்ராஜ் வந்து என்ன பண்ணிருக்கா, யுவராஜ் வந்து அது என்ன பண்ணிட்டாருன்னு கோர்ட் சொல்லிருச்சு. அந்த வேலையெல்லாம் செய்கிறவர்கிட்ட ஒரு கூட்டணி வைக்கிறாரு, அக்கறையோடு இருக்கிறாரு. ரொம்ப பெரிய பார்த்தீங்களா, அவர் பேசுறது இவர் பேசுறது ஒரே மாதிரி ஒரே டூன்ல இருக்கும். அவர் என்ன சொல்றாரு, நாடக காதல் சொன்னாரா சொல்லி அவரு இந்த இதே தான் அதையும் இவர் சொல்றாரு. அப்ப யோசித்து பாருங்க, இன்னும் நுட்பமாக பார்க்கணும். காலையில வந்து பேசுறாரு நாடக காதலை வந்து ஆதரிச்சு, ஆனால் சாயந்தரத்துக்குள்ள தெரிஞ்சிருச்சு நம்மளை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் போட்டுருவாங்க, நம்மளை போய் கரெக்டாக யுவராஜ் பக்கத்திலே உட்கார வச்சிருவாங்க. பாப்பா மோகன் வேற ரொம்ப தெளிவாக வேற இப்போ இருக்கிற ஒரு அட்வொகேட்டு, அவர்கிட்ட பேசிட்டு நாங்கள் உடனே அதையும் சொல்றேன் உங்கள்கிட்ட, ஐயா அப்படி ஒருத்தன் பேசிட்டு இருக்கான் என்ன பண்ணு போட்டுருவோம் அப்படின்ட்டாரு கேஸை. அது எப்படியா நியூஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிடைச்சதுமே சாயந்தரமா ஐயா சாமி நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு வந்துட்டார். படமும் பிளாப்பு, எல்லாம் பிளாப்பு. இப்போ கட்சி ஆரம்பிப்பதாக செய்தி கிடைத்திருக்கு. அவருக்கு நாங்கள் வந்து வாழ்த்தை தெரிவிக்கிறோம். போ சாப்பிடு போய், ஆசை தானே, நீ எதுக்கு ஆசைப்பட்ட?
நடிகர் ரஞ்சித்துக்கு உங்களுடைய வாழ்த்து.
ஆமாமா, நீ ஆசைப்பட்ட, நீ போகணும்ல, சிறைச்சாலை போகணும்ல, யுவராஜ் போய் இப்போ கட்சி ஆரம்பிச்சாலும் போய் உட்கார முடியும். அதனால வந்து போய் சேருப்பா, அங்கே போய் சேர்ந்து விடு.
சினிமா வந்து தலித் சினிமா அப்படிங்கிற காலகட்டத்துக்கு நகர்ந்திருக்கு. தலித் அரசியல் பேசுற சினிமாக்கள் அப்படின்னு. அதுல வந்து மாரி செல்வராஜ், pa ranjith, வெற்றிமாறன் போன்ற இயக்குனர்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க அந்த கருத்தை பதிய வைக்கிறதுல. ஆனாலும் இந்த மாதிரியான ஒரு இந்த சைடு அது ஜாதி பின்புலத்தோடு இயங்குற சினிமா இயக்குனர்களும் இருக்கிறாங்க. ரஞ்சித்தும் மாரி செல்வராஜன் தான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை கெடுத்து விட்டாங்க இப்படின்னு விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது திரைப்படம் வந்து இன்று நேற்று அல்ல, நம்ம ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் காலகட்டத்திற்கு பிறகு கூட நீங்கள் எந்த படத்தையுமே எடுத்து பாருங்கள், வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் நீங்கள் திரைப்படத்தை பார்க்குற ஆள் இல்லை, இல்லை யார்ட்டா கேட்டுக்கொள்ளுங்கள். நான் மக்களையும் சொல்கிறேன், எல்லா படத்திலையுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வெற்றி பெற்ற படம் சொல்கிறேங்க, ஆதரவான கருத்துக்கள் தான் இருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்கள்னா வெறும் தலித்து மட்டுமல்ல, அவன் தலித்துன்னு சொல்ல மாட்டான், ஆனால் அவன் ஒரு ஏழையாக இருப்பேன், ஒரு சேரியில் இருப்பேன், ஒரு குப்பத்தில் இருப்பேன், இல்லை அவங்களுக்காக போராடுவேன் ஒரு தலைவன். அவன் குப்பத்தில் கூட பிறக்க மாட்டான், குப்பம் அல்லாத பகுதியில் பிறந்திருப்பேன். அந்த போராடி அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பை உறுதி செய்கின்ற திரைப்படங்கள் தான் இதுவரையிலும் எம்ஜிஆர் காலத்திற்கு பிறகு வெற்றி பெற்றிருக்கிறது. எம்ஜிஆர் சொன்ன அனைத்து கருத்துக்களும் ஏறக்குறைய ஒடுக்கப்பட்ட மக்கள், சிதறடிக்கப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள், தலித்துகள், பெண்கள், சிறுபான்மை மக்கள், இவங்களுக்காக பேசியிருப்பார்.
சமூகத்தின் விளிம்பு நிலை மக்கள்.
இதுதான் வரலாறு. இந்த வரலாறை வந்து நீங்க வேணுமா ஆரம்ப காலகட்டத்தில் பேர் வந்து சின்ன கவுண்டர்னு வச்சிருப்பாங்க, அதே மாதிரி தேவர் மகன் வச்சிருப்பாங்க, இன்னும் கிழக்கு வாசல்னு வச்சிருப்பாங்க. அந்த படத்துக்குள்ள கூட நீங்க போய் பாருங்க, அந்த படத்துக்குள்ளே போய் பாருங்க, சொல்ல ரொம்ப நுட்பமானது. அந்த படத்து உள்ள கூட எங்கனையும் தலித்துக்கு எதிர்ப்பான கருத்துக்களையோ தலித்து மக்களை கேவலமாவோ காட்டியிருக்க மாட்டாங்க.
இல்ல எஜமான் காலடி மண்ணெடுத்துன்னா அத ஒத்துக்கிறீங்களா?
அது பாடலா இருக்கலாமுங்க, அவங்க உரிமையை பேச இல்ல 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 நான் சொல்ல வரேன், அவங்களுடைய அந்த பெருமை அருமைகளை அவங்க பாடிக்கிடுவாங்க. ஆனா எங்கனையும் போய் தலித்துகளை வந்து ரொம்ப கேவலப்படுத்துற மாதிரியோ எதுவும் கொச்சைப்படுத்துற மாதிரியோ எதுவும் பெருசா அங்க இருக்காது. இருந்திருந்தாலும் படம் ஓடி இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நீங்க இப்ப பாக்குறீங்க பாருங்க, இப்ப இந்த தம்பி யாரு, இந்த ரஞ்சித்து, நடிகர் ரஞ்சித், அதே மாதிரி இதுக்கு முன்னாடி மோகன்ஜி சத்திரியன், அவ்வளவுதான், 2-3 பேர் தான். இந்த தம்பிமார்கள்லாம் அப்படியே ரொம்ப அப்படியே கக்குறாங்க. அது இந்த ராமதாசுடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி ஒரு எதிர்ப்பான ஒரு கருத்தை பரப்புகிறார்கள். அந்த கருத்து வந்து சரிதான் அப்படின்றதுக்காக அவங்க யாரை சொல்றாங்கன்னா, ரஞ்சித் மட்டும் அப்படி எடுக்கிறாரு, வெற்றிமாறன் இப்படி எடுக்கிறாரு, மாரி செல்வராஜ் இப்படி எடுக்கிறாருன்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், வெற்றிமாறன் அண்ணனாக இருக்கட்டும், இல்ல மாரி செல்வராஜ் தம்பியாக இருக்கட்டும், இல்ல நீங்க சொன்ன மாதிரி ரஞ்சித்தாக இருக்கட்டும், இல்ல இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு ஒரு படம் எடுத்தார்ல அதிய நாதிரை அவராக இருக்கட்டும், இன்னும் நிறைய டேரக்டர் இருக்கிறாங்க. உங்களுக்கு இன்னும் பேரை சொன்னா போயிட்டே இருக்கலாம். இவங்க படங்களை பூரா நீங்க பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த வாழ்க்கை, அந்த கலாச்சாரம், அந்த பண்பாடுகளை பதிவு செய்திருப்பாங்க. அவங்க எந்த சமூகத்தையும் கேவலமா பேசியிருக்க மாட்டாங்க. சொல்லுங்க, ஒரு சீன் சொல்லுங்க. நீங்க சொன்ன மாதிரி அதுல கூட காலடி மண் எடுத்து அப்படின்னு பாட்டு கூட இருக்கும். இதுல அது கூட இருக்காது. அவ்வளவுக்கு ஒரு நாகரிகமாக அவங்க உரிமைகளை, அவங்களுடைய மறைக்கப்பட்ட அந்த வரலாற்றுக்களை நேரடியாக, இப்போ மறைமுகமாக சில படம் சத்யராஜ் படத்திலே வந்து தலித்து மக்களுக்காக அம்பேத்கருக்காக போராடுற மாதிரி வருவார் சத்யராஜ் அந்த படத்தில். ஆனால் அவங்க சத்யராஜ் வந்து வேற இடத்துல பிறந்து இங்கே வந்துட்டார் அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் இவர் வந்து நேரடியாக ரஜினிகாந்தையே காட்டுறாரு. நீ குப்பத்திலிருந்து வர்றவர் மாதிரி தான், சேரியிலிருந்து வர்றவர் மாதிரி தான், மெட்ராஸ்ல திரைப்படத்தில் அங்கிருந்து வர்ற மாதிரி தான் காட்டுறாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல அந்த படங்கள் வந்து வரவேற்படையுது அப்படிங்கிற இதுல பேசுறாங்களா இவங்க?
அந்த படம் மட்டும் இல்லைங்க, அதுக்கு தாங்க நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எம்ஜிஆர் காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கருத்தை யார் எடுத்தாலும் ஓடும். இப்ப நீங்க வந்து அந்த தத்துவங்கிறத உள்வாங்கி நாளையிலிருந்து நான் ஆங்கர் இல்லை, நான் ஒரு திரைப்பட இயக்குனர்னு இந்த கருத்துல போங்க, படம் 100க்கு 100 ஓடும். ஏன்னா படம் பார்க்கிறவன் யாரு? படம் பார்க்கிறவன் யாருங்க? தியேட்டர்ல போய் விசில் அடிக்கிறவன் யாரு? கட் அவுட் வைக்கிறவன் யாரு? பால் ஊத்துறவன் யாரு? ஏ நீ தானே அடுத்த முதல்வர் கத்திக்கிட்டு இருக்கானே அவன் யாரு? நான் வெறும் தலித்து மட்டும் சொல்லல,
இல்ல அதான் உழைக்கும் மக்கள் பார்வையில இருந்து பேசுறீங்க.
உழைக்கி மக்கள், உழைக்கி மக்கள், அந்த உழைக்கி மக்கள் உரிமையை இந்த தம்பிமார்கள் பேசுகிறார்கள். அதனால படம் ஓடுது.
அது தலித் சினிமான்னு இல்ல.
இவ்வளவுதான் விஷயம். நீங்க தலித்து
ஏங்க ஓப்பனா அம்பேத்கர் அரசியல தான் பேசுறோம்னு எந்த இயக்குனரா இது வரைக்கும் பேசியிருக்காங்களா ரஞ்சித் தவிர?
அதாவது
இல்ல நம்ம அப்படி பார்க்கணும்ல.
இந்த கருத்து வந்து வரவேற்கக்கூடிய கருத்து. இப்போ உங்க கருத்தை வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க ஏன் பேசலை அப்படின்றது நான் ஒரு கருத்து சொல்லட்டுமா? அந்த காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் வரவுக்கு பிறகு தைரியமாக ஒருவன் அம்பேத்கருடைய புகழை பேசுகிறான், அம்பேத்கரை பற்றி படம் எடுக்கின்றான், ஒடுக்கப்பட்ட மக்களின் பின்னால் நின்று பேசுகிறான். இன்னைக்கு இயக்குனர் ரஞ்சித் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் அதுக்கு முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகளுடைய உழைப்பு தான். நாங்க ஏற்கனவே இந்த மண்ணை ஓபன் பண்ணி வச்சிருக்கிறோம். களமாடுறா அப்படின்னு அந்த களத்தை நாங்கள் ரெடி பண்ணி ரோட்டை நல்லா தார் ஊற்றி நல்லா ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அதில் வண்டியை ஓட்டுறாரு, அவ்வளவுதான் மேட்ரு. நீ கேட்ட கேள்வி ரொம்ப நுட்பமான கேள்வி. இதற்கு முன்னால் யாரும் தைரியமாக அம்பேத்கரை பற்றி பேசியதில்லை, உண்மைதான். விடுதலை சிறுத்தை வரவுக்கு பிறகுதாங்க தலித்து பையன்களே தைரியமாக நான் ஒரு பறையன், நான் ஒரு சக்கிலியர், நான் ஒரு பள்ளர்னு தைரியமாக சொன்னது எப்ப? எங்க தலைவர் வரவுக்கு பிறகுதானுங்க.
அதுல பெருமை இல்லாம சொல்றது சொல்றீங்களா?
நான் பெருமையா சொல்ல இதை, அதாவது மறைக்கப்பட யாருங்க நீ சென்னைக்குள்ளே வந்து வீடு கேட்க போனோம்னா யாருப்பான்னா கொடுக்க மாட்டாங்க. அது இப்பயும் கூட இருக்குது. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அப்படிங்க இப்படிங்க அப்படின்னு மறைத்திருந்தார். ஆனால் இப்போ வந்து ஓரளவுக்கு அதுக்கு முழுக்க வெற்றி பெற்றுன்னு சொல்ல முடியாது, ஒரு 80 விழுக்காடு தைரியமாக சொல்கின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பண்படுத்தியிருக்கிறோம். மக்களை வந்து ஒருவருக்கு ஒருவர் புரிதலை உருவாக்கி இருக்கிறோம். இப்போ எங்கள் தலைவர் வர்றாரு, வரும்பொழுது ஒரு படித்தவர், டாக்டரேட் வாங்கியிருக்கிறாரு. அவர் பேசுகிற பேச்சு ஒரு ஜனநாயகமான பேச்சு. எங்க இப்போ என்ன சொல்ற, இப்போ ரஞ்சித் இழுத்தனால நான் அந்த கருத்து சொல்ல வேண்டிய ஒரு இதுக்கு வரேன். இப்போ ரஞ்சித் கூட தம்பி இப்போ 2-3 படம் எடுத்து முடிச்சு வெற்றி பெறவுமே இந்த உங்களை மாதிரி ஆட்கள்லாம் ஏ படம் ஓடுதுடா சூப்பரா அப்படின்னு சொல்லிடுறீங்களே, அப்போ அவர் உடனே ஏ அரசியல் கூட வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு போக்கில் வண்டி எடுக்கிறாரு. ஆனால் எங்கள் தலைவர் அப்படியே இல்லை, 40 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த மக்களுக்காக பாடுபட்டிருக்காரு. எம்எல்ஏ ஆகணும்னோ இல்லை எம்பி ஆகணும்னோ இல்லை முதல்வர் ஆகணும்னோ இல்லை பிரதமர் ஆகணும்னோ நாங்கள் போராடலை. எங்கள் மக்களின் பாதுகாப்புக்காக, மக்களின் விழிப்புணர்ச்சிக்காக நாங்கள் உருவாக்குறோம்.
உங்க தலைவரே திரைப்படம்ல நடிச்சிருக்காருங்க.
இதெல்லாம் ஐயா, நாங்க திரைப்படத்தை நடிப்பது என்பது அது வந்து எப்படின்னா ஒரு பிரச்சார உத்தி, அவ்வளவுதான். நாங்க போய் நடிச்சு நாங்க ஹீரோ ஆகணும், இல்லை எங்க தலைவர் ஹீரோ நடிச்சிருக்காரா சொல்லுங்க, இல்லை எங்க தலைவர் நடிச்சு எங்க தலைவர் சொல்லிட்டாரா, டே அடுத்த நடிச்சு நான் தான் முதல்வர் சொன்னார், அப்படிலாம் இல்லை. அது ஒரு
இல்ல, ஆனா இப்ப இன்னைக்கு வந்து தலித்துகளின் குரலாக ஒரு சினிமா வருதுன்னா அந்த கிரெடிட்டை வந்து அவர் கொடுக்குற மறுக்கிறீங்களே.
இல்லை, அவரை மட்டும் நீங்க ஒரு ஆளை நீங்க எடுத்தீங்கன்னா அப்படி எப்படி நாங்க சொல்ல முடியும்?
இல்ல, அவரை மட்டும் இல்ல, பல பேர் இருக்காங்க.
அதுக்கு பல பேர் இருக்கிறாங்களே, அதுல அவர் ஒரு ஆளு. நீங்க உடனே அவருதான் அப்படின்னு சொல்லி ஏற்றி விடாதீங்க. சும்மா சும்மா ஏற்றி விட்டு அந்த தம்பி வச்சுட்டு பெரிய ஆளு தம்பி, நான் திருப்பி சொல்றேன், இவர் கட் பண்ண எனக்கு கவலை இல்லை. அதாவது திரைப்படம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. திரைப்படத்தில் பஞ்சு டைலாக் பேசலாம், திரைப்படத்தில் நல்ல நல்ல சீன் போடலாம், ஒரு செட்டு போட்டு அதில் முதல்வராக கூட நம்ம உட்காந்து ஆசைப்படலாம்.
எம்ஜிஆர் நடிகரா அரசியல்வாதியா?
ஆனால் அவரை தவிர புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக இவர் வெற்றி பெற்றிருக்கிறார்னு ஒரு ஆளை சொல்லுங்க. அந்த காலம் வேற. அந்த காலத்துல வந்து யூடியூப் இல்லை, அந்த காலத்துல வந்து வாட்ஸ்அப் இல்லை. இந்த காலத்துல எவ்வளவுதான் மேட்ரு, அந்த இடத்துல ஆட்டையை போட்டு கடை படத்தை எடுத்துட்டாங்களா அவங்க.
விவாதம் நம்ம எங்கேயோ நகர்ந்துட்டோம். அப்போ வந்து அரசியலுக்கு ஒருத்தர் வருவாரு வந்துட போறாருன்னு பதட்டப்படுறீங்களா?
ஐயோ, அவரை பார்த்து நாங்கள் ஏன் பதட்டப்படுறோம்? அப்படி இல்லை, தம்பிக்கு அறிவுரை சொல்றேன். அன்பு தம்பி, அன்பு தம்பி, நாங்கள் தான் புரட்சி இயக்குநர்னு பட்டம் கொடுத்தோம். அன்பு தம்பி வந்து தேவையில்லாமல் அவன் கிளப்பி விடுவாங்க. இப்படி நெறியாளர் கூட லைட்டாக கிளப்பி விடுறாரு. அது மாதிரி உன் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கிளப்பி விடுவாங்க. உன் துணை இயக்குநர் கிளம்பிடாத தம்பி, நல்ல படம் எடு, சூப்பராக எடுந்தா பாரு, நிப்பாட்டு, ஒரு பாரதி ராஜாவை போல வா. திரைப்படம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசியல் நாங்கள் பார்க்காத தோல்வியா? எங்கள் தலைவர் தொடர்ந்து தோற்றிருக்கிறார் ஆரம்ப காலகட்டத்தில், இருந்தாலும் இன்னைக்கு நிற்கிறார்ல. இன்னைக்கு தமிழகத்தில் முதல்வர் யார் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக விடுதலை சிறுத்தை இருக்குதுன்னா அதுக்கு சினிமா காரணம் அல்ல, உழைப்பு, உழைப்பு, உழைப்பு.
ஏங்க அந்த ரஞ்சித்தும் அரசியலுக்கு வந்தா வரவேற்கிறீங்க. இந்த ரஞ்சித் வந்தா கொஞ்சம் யோசிக்கணும்ங்கிறீங்க.
இவர் தம்பிங்க, அதுக்கு தாங்க சொல்றேன்.
என்னங்க இது?
இல்லைங்க, அது உங்களுக்கு புரியல. அவன் வந்து நாசமா போட்டுருக்காக அவனை வரவேற்கிறது. இவர் அன்பு தம்பிங்க. இப்ப நான் சொல்றது வந்து அவங்க மனைவிட்ட போய் கேளுங்க, அன்னை சங்கத்தமிழ் அன்னை சொல்றது சூப்பர்னு சொல்லுவாங்க. அவர் தம்பி ஒருத்தர் இருக்கிறார் சரவணன், அவர்கிட்ட போய் கேளுங்க, அண்ணன் சங்கத்தமிழ் கரெக்டாக சொல்றாரு. அவருக்கு ரஞ்சித் இன்னொரு அண்ணன் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க, அண்ணன் சொல்றது கரெக்ட். நல்ல இன்னைக்கு வந்து நமக்கு பணம் நிறையா கிடைக்குது, நல்ல படத்தை உருவாக்குவோம், இன்னும் ஒரு 100 இயக்குநர்களை, ஒடுக்கப்பட்ட வெறும் தலித்து மட்டுமல்ல ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள் அவங்களை உருவாக்குவோம், பெண்களை இயக்குநராக்குவோம். நல்ல ஒரு பொசிஷன் வந்த பிறகு காலங்கள் வரும் பொழுது உனக்கு வந்து உண்மையிலே அது சூழ்நிலை வந்து அமையட்டும், பாராட்டுறான். அந்த அறிவுரை இங்கே பாருங்க. ஒரு அப்பா வந்து உள்ள ஒரு அண்ணன் வந்து ஒருத்தனை கண்டிக்கிறான்னா அது காழ்ப்புணர்ச்சி அல்ல, அது வந்து அங்கே இருக்கிற வந்து புரிதல், உணர்வு. நீங்கள் அதை போட்டு அந்த ரஞ்சித்து இந்த ரஞ்சித்தையும் கம்பேர் பண்ணுறீங்க. நான் தான் சொல்கிறேன், பேர் மட்டும் ரஞ்சித்துன்னு வச்சா நீ ரஞ்சித்தாயிர முடியாதுப்பா. இப்போ பூனை உடதையா இருக்குது, பூனை சூடு போட்டனால சிறுத்தையாயிருமா? அது சிறுத்தை, நீ பூனை அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னாலுங்க. நீங்கள் பாட்டுக்கு அவரை காலி பண்ணுறீங்களே. இன்னமும் நான் உங்கள் தொலைக்காட்சி மூலமாக தெளிவாக சொல்கிறேன், அன்பு தம்பி, எச்சரிக்கையாக கவனமாக செயல்படு.
நன்றி. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.